விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் 2ஆம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடைபெறும் என்று அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பிறந்தநாளை ஒட்டி சென்னை காமராஜர் அரங்கில் நள்ளிரவில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவையொட்டி கவியரங்கம், வாழ்த்தரங்கம், பட்டிமன்றம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பேசிய திருமாவளவன், இந்த பிறந்த நாளில் மது மற்றும் போதை ஒழிப்பை கருப்பொருளாக கொண்டு செயல்பட வேண்டும் என முடிவெடுத்திருப்பதாகவும், மகாத்மா காந்தி பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதியன்று மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் என்றும் கூறினார்.
பல்வேறு முரண்கள் காந்தியடிகளோடு இருந்தாலும் மதசார்பின்மை மற்றும் மது ஒழிப்பு ஆகியவற்றில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு காந்தியடிகள் உடன்படுகிறார் என்பதை நாம் அறிவோம். எனவே காந்தியடிகளின் பிறந்த நாளையே நாம் தேர்வு செய்திருக்கிறோம். அந்த நாளில் நாம் நடத்தவிருக்கிற மாநாடு மகளிர் மாநாடு. லட்சக்கணக்கான மகளிரை திரட்டுவதற்குரிய வேலை திட்டங்களை நாம் கையில் எடுப்போம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.